ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ப்ரொமோ வந்து சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம கார்த்திக் வந்து கதிரா ஆள் வச்சு அடிக்கிறாங்க. உடனே ரொம்ப அடிப்பட்டதால் கார்த்தி நம்ம கதிரால வந்து அசையக்கூட முடியல. அப்போ நம்ம தனா தான் கதிரை வந்து ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் பார்த்துக்கிறாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவே பாருங்கள். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்திக்ட வந்து லிங்கம் கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இப்போ நீ இருக்கிற இடத்த அந்த கதிர் கண்டுபிடிச்சிட்டான், இப்போ என்ன பண்றதா இருக்கா அப்படின்னு தோண்டி விடுறாங்க. இங்க பாருங்க, எப்படியாச்சும் அந்த கதிரோட கையை காலை முறிச்சு அவனை அந்த வீட்லயே நிரந்தரமா இருக்க வச்சிடணும். அவன் ரூமை விட்டு வெளியிலேயே வர விடாத படி பண்ணணும். எனக்கு எப்படியாச்சும் ஒரு 4 பேரை ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னதும் சொல்லிட்டல, நீ நான் கண்டிப்பா சொன்ன மாதிரி செஞ்சிடுறேன், அவன் கதையை முடிச்சாலும் கவலை இல்லை அப்படின்னுட்டு உடனே லிங்கம் என்ன பண்றாங்கன்னா, கார்த்திக் கேட்ட மாதிரி 4 அடியாட்களை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா அந்த 4 ரவுடிங்கள்கிட்டையும் வந்து பணத்தை கொடுத்து, இங்க பாருங்க, இவன் தான் கதிர், எப்படியாச்சும் இவனை அடிக்கிற அடியில இவன் கையை காலை சுருட்டிட்டு மூலையில கிடக்கணும், புரியுதா, அவனை நல்லா அடிச்சு போட்டுருங்க அப்படின்னதும் உடனே அவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கதிர் தனா 2 பேரையும் தான் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம தனா வந்து, அம்மா நான் கோவில் போயிட்டு வரேன் அப்படின்னு போதும், இங்கே பாருமா, எதுக்கு தனியாக போக போற, வீட்லேயும் யாரும் இல்லை ஏற்றிட்டு போகிறதுக்கு, எனக்கு வீட்லேயும் நிறைய வேலை இருக்கு அப்படின்னு போதும் உடனே நம்ம மாயா வந்து, என்னத்தை இப்படி பேசிட்டு இருக்கீங்க, அதான் நம்ம கதிர் இருக்கான்ல, கதிர் தனாவை ஏற்றிட்டு கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு போதும் 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. தனா என்ன பார்த்துட்டு இருக்க, அவன் நீ கட்டின புருஷன் தானே, போ அவன் கூட பைக்ல போயிட்டு வா அப்படின்னு போதும் உடனே தனா சரின்னு சொல்றாங்க. அப்ப கதிரும் நம்ம தனா வந்து கியூட்டா பைக்ல ஏத்திட்டு போறாங்க. கதிரும் சந்தோஷமா இருக்காங்க, தனாவும் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா தங்களோட சந்தோஷத்தை வந்து வெளிக்காட்டுறாங்க இல்ல. இந்த பக்கம் பார்த்தோம்னா பைக்ல போயிட்டு இருக்கும்போது கார்த்தி அனுப்பி வச்சாங்களே அடியாட்கள், அவங்க வந்து வழி மறைச்சு நம்ம கதிர்கிட்ட வம்பிழுக்கிறாங்க. அப்ப கதிர் வந்து அவங்க கிட்ட அவங்கள அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம கதிராலேயே வந்து அவங்கள சமாளிக்க முடியல. அப்போ எல்லாரும் சேர்ந்து கதிரை போட்டு அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. இது பார்த்து தானே அதிர்ச்சி ஆகி, ஐயோ கதிர் எழுந்திரி அப்படின்னு போதும் வழியில நம்ம மணி வந்துடுறாங்க. தனா என்னம்மா ஆச்சு அப்படின்னு போதும், தெரியல மாமா, கொஞ்சம் பேர் சேர்ந்து கதிரை போட்டு அடிச்சிட்டாங்க அப்படின்னு போதும், ஐயோ என்னம்மா இது, சரி தூக்கம் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னுட்டு நம்ம தனாவும் மணியும் சேர்ந்து கதிரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வராங்க. அங்கே பார்த்தோம்னா நல்லபடியாக கட்டெல்லாம் போட்டுட்டு நேரா தனா கதிர் இங்கால மணி 3 பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. தனா நம்ம கதிரை அந்த நிலைமையில பார்த்த எல்லாருமே செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ என்னப்பா இது அப்படின்னு போதும், வார வழியில கொஞ்சம் ரவுடிங்க சேர்ந்து நம்ம கதிரை போட்டு அடிச்சிட்டாங்க அப்படின்னு போது, என்ன இது இப்படி ஆயிடுச்சு, ஐயோ பார்த்து வாப்பா அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து கைதாங்களா கதிரை வந்து ரொம்ப கழிச்சிட்டு போறாங்க. என்ன கதிர் உன்னை ரொம்ப அடிச்சிட்டாங்களா, பரவாயில்ல பெரியம்மா லேசா தான் அடிபட்டிருக்கு அப்படின்னு போது, என்னடா இது இவ்வளோ அடி விழுந்திருக்கு லேசா தான் அடிபட்டுருங்கன்னு சொல்ற, ஆமா யார் அவங்களா, அதான் எனக்கும் தெரியல பெரியம்மா, கண்டிப்பா நான் அந்த கார்த்தியை கண்டுபிடிச்சிட்டேன்ல, அவன் தான் வேணும்னு இப்படி பண்ணிருக்கணும் அப்படின்னதும் கடவுளே இப்படி போட்டு அடிச்சு வச்சிருக்கானுங்களே அப்படின்னுட்டு உடனே ஜானகி சரி இரு நான் போய் உனக்கு சுடுதண்ணி ஒத்தனம் கொடுக்கறதுக்கு சுடுதண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னுட்டு போறாங்க. உடனே நம்ம மாயா வந்து பெரியம்மா எதுக்காக இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் நீங்க பாக்குறீங்க, என்ன மாயா இதை போய் தேவையில்லாத வேலைன்னு சொல்ற, அப்பனா நான் பார்க்காம வேற யாரு பாப்பா அப்படின்னு போது, என்ன பெரியம்மா அதான் கதிரோட பொண்டாட்டி இருக்கால அவ பாத்துப்பா நீங்க இருங்க அப்படின்னு போது உடனே நம்ம ஜானகி விலகிடுறாங்க. உடனே நம்ம தனா என்ன பண்றாங்கன்னா நேரா போய் நம்ம கதிர்க்காக சுடுதண்ணியும் ரெடி பண்ணிட்டு ஜூஸ் எல்லாம் போட்டு எடுத்துட்டு வராங்க. இந்த ஜூஸை குடி அப்படின்னு போதும் கதிரால வந்து ஜூஸ் குடிக்கிற ரொம்ப கஷ்டமா இருக்கு. உடனே தனாவை வந்து கதிருக்காக ஜூஸ் பறிக்க விடுறாங்க. அதுக்கப்புறமா கை தவறுதலா ஜூஸ் விழ போகுது. உடனே தனா வந்து அப்படி அவங்கள அவ்வளோ அக்கறையை வந்து கவனிச்சுக்கிறாங்க. சொல்ல போனா தனா தன்னுடைய காதலை வந்து கதிர்கிட்டே வெளிப்படுத்திட்டாங்களே சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாங்க. பாக்குறதுக்கு கியூட்டாவே இருந்துச்சு. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது.